வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி 1 தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். மீனராசி. மீனராசிங்க டைம் நல்லா இருக்கு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஜென்மசனி நடந்துட்டுருக்கு, டைம் டஃப்பாக இருக்கும். மீன ராசி லக்னம் ரெண்டு பேருக்குமே இங்கே இது சரியா டஃப்பாக தான் இருக்கும். ஆனாலும் எல்லாருக்கும் எல்லாமே டஃப்பாக ஓடாதுங்க. நம்மளுக்கும் நிறைய நல்ல விஷயம் நடந்துருக்கு, அதை நம்ம தொடாமல் இருப்போம். அதாவது விதி எப்படி விளையாடணும்னா, உங்களுக்கு சில நல்ல விஷயம் நடக்கணும்னு இருக்கும், அதை வந்து நம்ம யோசிக்காமல் இருப்போம், அதை தான் மாட்டிப்போம். இப்போ எது எது நல்லது நடக்கும்னு சொல்கிறோம், அதை ஆக்டிவேட் பண்ணுங்க, சூப்பராக மாறும் லைஃப். சரியா? எது எதில் பணம் இருக்கும் கையில், சும்மாலாம் இல்லை. சரிங்களா? மீன ராசியாக இருந்தாலும் வேலை இருக்குல்ல கையில், பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்குல்ல, கையில் பணம் இருக்கும். ஓகே, அது இல்லைன்னா சொல்லுங்கள், அது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்றது வேணால் நம்ம கன்சல்டேஷனில் சொல்லலாம். ஆனால் பணம் கையில் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஆக்சுவலி நீங்கள் குடும்பத்தோடு எங்கன்னா வெளியூர்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீர்நிலை, பீச்சு, குளங்கள், ஃபால்ஸ், இந்த மாதிரி ஏரியா போயிட்டு வரதா இருக்கும். போகணும்னா போகிற மாதிரி சூழ்நிலை அமைச்சுக்கோங்க, அது நல்லதாக மாறும் உங்களுக்கு. நீங்கள் ஃபேமிலியோடு இப்போ கொடைக்கானல் லேக்குக்கு தான் போகணும்னு இல்லை, உங்கள் ஊருக்கு ஒரு குளம் கட்டி வச்சுருக்கோம், அந்த குளத்தாண்ட இருக்க கோயிலில் போய் உக்காந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு பவர் ஏறும். ஏன்னா நீங்கள் நீர் பஞ்சபூதம், உங்களுக்கு வந்து 5ஆம் வீடும் உங்களுக்கு வந்து நீர் பஞ்சபூதமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் அதை பண்ண பண்ண ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இதை தாண்டி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை நிறைய வின் பண்ணுவீங்க. நீங்கள் வேலையில் தாராளமாக ப்ரொமோஷன் ட்ரை பண்ணலாங்க. 1000 பிரச்சனை நடக்கும் உங்களுக்கு ஆஃபீஸில், ஆனாலும் ஜெயிச்சிட்டே வருவீங்க. முயற்சி எடுங்க. படிக்கிற குழந்தைங்களும் அப்படி தான். படிப்பெல்லாம் இப்போ நிறைய இப்போ 10th +2 exam எழுதுகிற குழந்தைங்க ஜாதகம் வரும். எல்லாம் படிக்க மாட்டேது குழந்தை, படிக்க மாட்டேது குழந்தைன்னுவாங்க. என்னன்னா சனி பயிற்சி அப்போ மந்தம் தட்டுங்க. அதுவும் அந்த பசங்களுடைய குழந்தைங்களோட தப்பு இல்லை. சனி பயிற்சி நடக்கும்போது மந்தம் கண்டிப்பாக தட்டும். அது மந்தம் தட்டாமல் இருக்கிறதுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்குது. நம்ம யோக முறைகள், மெடிடேஷன்ஸ். ஸோ படிக்கிற குழந்தைங்க மந்தம் தட்டுதுன்னு, மந்தம் தட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம சில யோகா பயிற்சிகள் சொல்லுவோம். எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து டீயில் வந்து ஏலக்காய் போட்டு குடிங்க.
ஏலக்காய் புதன் எனர்ஜி, அது டக்குன்னு இதுவாகும். குழந்தைங்க தூங்கும்போது லைட்டாக எண்ணெயை வந்து உள்ளங்காலில் லைட்டாக தடவிட்டு தூங்குங்க. ஏன்னா நிறைய தடவிங்கன்னா கோல்டு ஆகிடும், எக்ஸாம் நேரத்தில் கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி சனி தாக்கத்தை குறைக்கிறதுக்கு சில பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். அதை ஃபாலோ பண்ணாலும் ஜெயிக்கலாம். அதேமாதிரி வேலை செய்கிறவங்கள ப்ரொமோஷனுக்கு வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை தாராளமாக வின் பண்ணுவீங்க. அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இருக்கிற காசை வந்து, ஏன்னா இது மீனத்தில் இருக்கவங்களுக்கு இந்த தங்க நகை வாங்குறதுல ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லேண்ட் எதனா வாங்குறீங்க, இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு இப்போ இல்லை வண்டி வாகனமே வாங்குறீங்கன்னா இப்போ இருக்கிற கோச்சாரத்துக்கு எதில் பணம் போட்டால் அது வளரும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்னா அதானே, செலவு எக்ஸ்பென்ஸ் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் வேறு. செலவு பண்ணுறதுன்றது வேறு. நான் தேட்டருக்கு போகிறேன், ஏதோ டூருக்கு போகிறேன்னா அது செலவு, அது போச்சா திரும்பி வராது. ஆனால் தங்க நகை வாங்குறேன், ஸ்டாக் மார்க்கெட் வாங்குறேன்றது இன்வெஸ்ட்மெண்ட். அது போட்டால் ரெட்டிப்பு இல்லை 3-4 மடங்காக மாறணும். அது வந்து எதில் போட்டால் உங்களுக்கு 3-4 மடங்காக அது வளரும், இல்லை அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கொடுக்குற மாதிரி வளரும்ன்றது நம்ம ஜாதகம் பார்த்து தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம சொன்னது யாருக்காவது அதான் சொன்னேன், சனி பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அமைப்பாங்க. உங்கள் மன கஷ்டத்தை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்ரெண்டோ இல்லை லவ்வோ இல்லை வீட்டில் பாசம் காட்டுறதுக்கோ ஏதாவது ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் தான் அதை அலோவ் பண்ணணும். ஏன்னா சனி பெயர்ச்சி நான் யாரையும் நம்ப மாட்டேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டான். அவங்க அண்ணன் தண்ணி சொல்லுவாங்க, இந்த நாட்டாம படத்தில் வர மாதிரி அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேன்ற நீங்கள் தான் தள்ளி வச்சிருப்பீங்க. அப்படின்னா இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ஆறுதல் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா, ஒன்று வந்து மேரேஜ் விஷயத்தில். இதில் இந்த இப்போ யாருன்னா பொண்ணு மாப்பிள்ளை புதுசாக பார்க்க போகிறீங்கன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம சில நாள் ஹோரைகள் கொடுப்போம். நீங்கள் போய் அதுக்காக நம்ம என்ன அடுத்த 2 வருஷம் கல்யாணத்துக்கு ஸ்டெப் எடுக்காமல் இருக்க முடியும்? எடுத்தாகணும். எந்த நாள் எந்த ஹோரையில் போனால் அது உங்களுக்கு கரெக்டான லைஃப் பார்ட்னர் அமைவாங்கன்றதை நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து வியாழன் குரு ஹோரை உங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். இது வந்து ஜென்ரலாக சொல்கிறேன். சில ஜாதகங்கள் வச்சு இன்னும் கொஞ்சம் அக்யூரஸியாக நம்ம உள்ளே போகலாம். மேலோட்டமாக பார்க்கணுன்னா அந்த குரு ஹோரை உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இந்த டைமில் போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வரலாம். இது ஒன்று. சார் எங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் சின்ன சின்ன சண்டைகள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது முதல் பஞ்சாயத்து ஒன்று நம்ம காலில் அடி வாங்குவோம், இன்னொன்று வீட்டில் அடி வாங்குவோம். ஒரு சின்ன பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ரோச் பண்ணுறது வந்து வியாழக்கிழமை குரு ஹோரையிலேயே உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட பேச அப்ரோச் பண்ணலாம். இது எல்லாமே உங்களை சரிப்படுத்தும். மற்றபடி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சி வரும். உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் நல்லபடியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுக்கு வந்து மெயினாக தெய்வ வழிபாடு அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் எப்பவுமே சொல்கிறோம், டீஃபால்ட்டாக வச்சுக்கோங்க. அந்த அம்மா மீனாட்சி அம்மனை சொக்கநாதரோடு வழிபடுங்க, சூப்பராக பவர் ஏறும். அடுத்து நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பானகம் கொடுத்து உங்கள் கையால் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் சூப்பர். இல்லை கோவிலில் கொடுக்க சொல்லியாவது பணம் கொடுங்க, ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை நீங்கள் அபிஷேகம் பண்ணி பண்ணுறது, மஞ்சள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுறது ஒன்றும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசுல பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம், சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்லலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.